இன்றைய தினம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலிருந்து எனக்கு வரப்பெற்ற அழைப்பை ஏற்று அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சூரியமூர்த்தி அவர்கள் அளித்த அந்த மனுவின் சார்பாக விசாரிப்பதற்காக என்னையும் ஒரு பார்ட்டியாக சேர்த்திருந்தார்கள் ஏனென்று சொன்னால் நான் இதற்கு முன்பு அனைத்துந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் டிஸ்பியூட்ஸ் இருக்கின்றது என்று பல்வேறு தடவைகள் எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் மெயில் பண்ணியிருக்கேன் ஸோ அதனுடைய அடிப்படையில் என்னையை அழைத்திருந்தார்கள் நான் என்னுடைய தரப்பு ஓதத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் எடுத்துரைப்பதற்காக என்ன நீங்க சி வி சண்முகம் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் என்ன சொல்றாங்கன்னா ஓபிஎஸ்காரு நீங்க இந்த மனு கொடுத்துருக்க எல்லாரும் புகார் கொடுத்துருக்க எல்லாருமே அதிமுக நீக்கப்பட்டவர்கள் அடிப்படை உறுப்பினர்களும் அவங்க இல்லை அவங்களுக்கு இது பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு அதிகாரம் இல்லை அவங்க கொடுக்குற கொடுத்துக்கிட்டிஷனை விசாரிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறோம் அதிகாரம் என்பது நாங்கள் வைக்கக்கூடிய வாதமே வந்து அதுதான் அந்த அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கு ஈபிஎஸ்க்கு அதிகாரம் இல்லை அதுதான் ஏன்னா பொதுக்குழு மூலமாக அவர்கள் வந்து சில கட்சி விதிகளுக்கு மாறாக சில செயல்பாடுகளை எடுத்திருக்கின்றார்கள் இதை தான் நீதிமன்றத்தின் வழக்கில் சிவில் சூட்டில் பெண்டிங்காகவும் இருக்கின்றது அதுதான் எங்களுடைய ஆர்கியூமெண்ட்டும் அதெல்லாம் நீதிமன்றம் முடிவு செய்யும் தேர்தல் ஆணையமும் முடிவு செய்யும் இல்லை ஓபிஎஸ் அப்பா சார்பில் ஆஜரான வழக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் தலைமையிலான அதிமுக தான் உண்மையானது அவருக்கு தான் இரட்டை லட்சியம் ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சு தான் அவர் என்ன கோரிக்கை வச்சுங்க தேர்தல் ஆணையம் இல்லை அதே தான் உண்மை ஏன்னென்று சொன்னால் தேர்தல் விதி கட்சி விதி விதிமுறைப்படி தேர்தல் நடைபெற்றது ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து யுனநமஸாக தேர்ந்தெடுத்தார்கள் இவரை தான் தேர்ந்தார் அது பதவி காலம் அஞ்சு வருஷம் இருக்கின்றது ஸோ அதை வந்து அந்த ஒன்றரை கோடி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றரை கோடி தொண்டர்களால் மட்டும்தான் இவர்களை அந்த பதவியிலிருந்து நிற்க எடுக்க முடியும் அதுதான் கட்சியினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து தந்த அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் தி பார்ட்டி ஸோ அது தெளிவாக இருக்கின்றது அதை வந்து ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள்னால் வந்து அதை எடுக்கவே முடியாது ஏனென்றால் இந்த இஷ்யூவில் தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் புரட்சித் தலைவரே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க திமுகவிலிருந்து இருந்து நீக்கப்பட்டது ஒரு நானூறு ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர் நீக்கப்பட்ட அப்போ அது வந்து தன் ஆரம்பிக்கக்கூடிய அந்த கட்சியில் எனக்கு எனக்கு நடந்த அந்த கதி வந்து ஒரு சாதாரண தொண்டர்களுக்கு என்னுடைய இயக்கத்தினுடைய தொண்டர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வந்தால் புரட்சி தலைவர் அந்த விதியை கொண்டு வந்தார் ஆனால் அந்த விதியவே மாற்றுகிறார்கள் அவர்களுடைய சுயலாபத்திற்காக அப்போ தொண்டர்களுடைய உரிமையை வந்து பறிபோவிக்கொண்டு இருக்கின்றது ஸோ அது பறிபோகக்கூடாது என்பதற்காக தான் எங்களுடைய இந்த போராட்டம் இல்லை மொத்தம் ரெண்டு இஷ்யூ இருக்காது ஒன்று வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச்செயலாளராக ஏற்றுக்கக்கூடாது கரெக்டாக தேர்தல் ஆணையம் இரட்டை லட்சணத்தை அவர் ஒதுக்குது ம் இந்த ரெண்டுலேயுமே முரண்பாடு இருக்குங்க தான் வழக்கு உங்களை பொறுத்தளவில் ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த இரட்டை சின்னத்தை ஒதுக்கணும்னு கேட்கிறார் அல்லது மீண்டும் ஒரு பொது தேர்தலை நடத்தி பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்படணும் கேட்கிறார் ஓபிஎஸ் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தை உரிமையறுக்கின்றது என்று எங்களுடைய வழக்கான